அண்ணனை பேச அழைக்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
கொஞ்சம் அதிகப்படியா போந்துட்டான்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து தகுதியான நான் இல்லை. அது கடைசியா சொல்றேன், இது வந்து எப்படி என்னன்னு சொல்றது. ஏன்னா இந்த செயல்கள் எல்லாமே வந்து தனி மனிதராக செய்ய முடியாது. இங்க நாங்க சிந்தனையை தூண்டினோம், அது நடந்தது, அவ்வளவுதான். அதுக்குதான் இங்க வந்துருக்கோம். இந்த விழாவில வந்து இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை, இந்த அறக்கட்டளை வந்து இன்னைக்கு நாங்க எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒன்று கூடி உறவுகளாக நின்று இங்க பேசுவதற்கும், இந்த மகாசக்தி பல விஷயங்களை பல ஆண்டுகள் செய்ய வேண்டும் என்று வாழ்த்துவதற்காக இங்க நின்றுட்டு இருக்கிறோம்னா, கடந்த மூன்று ஆண்டு காலம் இந்த மகாசக்தியை தூக்கி பிடித்த பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நம்ம எல்லாரும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும், நன்றியை தெரிவிக்கணும். அவருடைய உடல் உழைப்போ பொருள் உதவியோ ஏதோ ஒரு விதத்துல மாரல் சப்போர்ட் விதத்துல அவங்க மூணு பேரும், அதே மாதிரி புதிய நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த மகாசக்தியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டியது இந்த காலத்தின் கட்டாயம் இல்லை, இந்த சமூகத்தின் தேவை. அதை உணர்ந்து அதற்காக தியாகம் செய்து பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறவங்க அனைவருக்கும் அதுக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் மேடையில் இருக்க பெரியவங்க, இவங்களை பத்தி தனித்தனியா சொல்லணும். ஆனா தனித்தனியா சொல்றதை விட அவங்க பேசும்போதே தெரிஞ்சிருக்கும் அவருடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த மாதிரி களப்பணி பல இடங்களில் நடந்து கொண்டே இருக்கிறது. நாம தான் தேடி பிடிக்கல, பயன்படுத்தல. இதை நான் சொல்லிடுறேன். இப்ப இவங்க எல்லாம் பேசும்போது என்ன எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தனி மனித மாற்றம் வேண்டும். அதான் இவங்க பேசுறது எல்லாமே. என்னை நான் அடையாளப்படுத்தும் முறையை நான் மாத்திக்கணும். அது யாருது? தனி மனிதன் மாற்றம். நான் வேலை செய்யணும்னா கரெக்டா வேலை செஞ்சாதான் தொழில நான் முன்னேற முடியும், தொழிலை பிடிக்க முடியும். நான் நல்லா படிச்சாதான் நான் முன்னேற முடியும். எல்லாமே இங்க தனி மனிதன், தனி மனிதன், தனி மனிதன். அப்ப இந்த தனி மனிதனுடைய தேவைகள் பூர்த்திகள் கடந்த பல ஆண்டுகளாக நாம இழந்திருக்கோம். அதுக்கு என்ன காரணம்னா, நமக்குள் உள்வாங்கப்பட்ட, நமக்குள் திணிக்கப்பட்ட உளவியல் பிரச்சனை தான். அப்ப நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சுட்டு எப்படியே கொஞ்சம் வந்து அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம, நான் என்ன சொல்றேன்னா, இந்த சமுதாயத்துல எதையுமே செய்ய முடியாது. எந்த அமைப்பும் எந்த தலைவரும் வந்தாலும் செய்ய முடியாது. இந்த சமுதாயத்தில் ஒவ்வொரு மனிதனிடம் உளவியல் மாற்றம் ஏற்படாத வரை எதையுமே சாத்தியம் கிடையாது. எல்லாமே எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். நாம எல்லாம் சேர்ந்து உடைச்சிருவோம். இல்ல நம்ம தலைமைகள் பயங்கரமா கொண்டு வருவாங்க, கண்ணாடி மாதிரி தூக்கி கொண்டாந்து அப்படியே போட்டுருவோம். அப்ப இதை சரி செய்ய வேண்டும் என்றால் நாம ஒவ்வொருத்தர்கிட்டையும் உளவியல் உளவியல் மாற்றம் ஏற்படும். நான் இது வரைக்கும் இருக்கிற அந்த என்கிட்ட ஒரு குணம் இருக்குல்ல, நல்ல குணம்னு சொல்லிட்டு வரட்டு குணம், வீம்பு, திமிரு, நல்லவன், இது எல்லாம் வந்து லாக்கி கிடையாது இந்த உலகத்துல வாழ்றதுக்கு. அது வந்து ஒரு காலகட்டம். இன்றைய காலகட்டத்தில் தண்ணி ஓடுதுன்னா அதோட நம்ம சேர்ந்து ஓடி ஆகணும். நான் இப்படிதான் ஓடணும்னா எப்படி ஓடுவீங்க? நீங்க நின்ன இடத்துலதான் நிக்கணும். அதனால நான் என்ன கேட்கறேன்னா, குடும்பம் அப்படின்னு சார் வந்து புகழ்ந்தார். குடும்பமா அப்படின்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? அந்த பகுதியை ஒருங்கிணைத்து வழிநடத்தியவன் யாரு?
நீங்களாம் தான் குடும்பமா இருக்கிறோம், நாமெல்லாம் தான் குடும்பமா இருக்கிறோம். எங்க விட்டோம் அதை? அந்த குணம் எங்க போச்சு? ஒரு குடும்பமாக விட ஒரு ஆளுமைமிக்க ஒரு திறன், சூப்பர்வைஸ் கேரக்டர், சூப்பர்வைசிங் கேரக்டர், ஒரு ஆளுமை திறன், மேனேஜ்மெண்ட் திறன் எங்க நம்ம இல்லையே. இருக்குன்னு யாராவது சொல்லுங்க. இருந்தா அரசியல் நம்ம கையில, பொருளாதாரம் நம்ம கையில. சரி, அதை விடுங்க. விவசாய குடி யாரு? நாம. எந்த சமூகத்துக்குமே இல்லாத ஒரே தொழில் விவசாயம் மட்டுமே தொழிலாக கொண்ட ஒரே சமூகம் என்றால் அது நம்ம மட்டும் தான் இருக்கும். நீங்க வரலாறு பின்னோக்கி போனீங்கன்னா ஒவ்வொரு சமூகமும் விவசாயத்தை சமூகம் தான், இல்லைன்னு சொல்லல. ஏன்னா பூமியில வாழ்ந்தவன் எல்லாம் விவசாய சமூகம். ஆனா அவனுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழிலை வச்சிருந்தான், விவசாயமும் பண்ணான். நாம விவசாயம் மட்டுமே பண்ணோம். விவசாயம் பண்ணவனை விட ஒரு அறிவாளி, ஒரு ஆளுமை, ஒரு ஒருங்கிணைப்பு, மக்களை ஒருங்கிணைப்பு பண்றவன் யாரா இருக்க முடியுமா? காலத்தை நிர்ணயிச்சு, காலத்தை கணிச்சு ஒரு தொழிலை விவசாயம் பண்ணி அதுக்கு ஆயிரக்கணக்கான வேலையாட்களை கொண்டு வந்து வச்சு அந்த அறுவடை பண்ணி அந்த பிரிச்சு கொடுத்து அது லாப நஷ்டம் பார்த்து அதனால் அவன் ஊர் தலைவனா பார்க்கப்பட்டு ஊர் குடும்பனா பார்க்கப்பட்டு நாகரிகத்தை வளர்த்து மல்லர்களாக வாழ்ந்து. அப்ப இங்க இருந்த அந்த குணங்கள் எங்க இன்னைக்கு நம்ம எங்க தொலைச்சிட்டோம்? தேடணுமா? அப்போ இப்படி வாழ்ந்த ஒரு சமூகம் ஒரு காலகட்டத்தில் அனைவராலும் சூழ்ச்சியாலோ நம்மளுடைய தவறுகளாகவோ ஏதோ இடத்தில் நம்ம அடித்து நொறுக்கப்பட்டு நம் அடையாளங்கள் நொறுக்கப்பட்ட போது என்னுடைய குணத்தை நோக்கி நான் தேடாமல் நான் வாழ்ந்து என் கலையை வச்சு என் குடும்பத்தை காப்பாத்துவேன், எனக்கு அரசியல் வேண்டாம். கலையை எடுத்து குடும்பத்தை காப்பாத்துவேன், நான் எதெல்லாம் பார்த்துட்டு போவேன், நான் யாருக்கும் போய் நிக்க மாட்டேன். கலையை எடுத்து குடும்பத்தை காப்பாத்துவேன், நான் யாருக்கும் போய் நிக்க மாட்டேன். இப்ப எதையும் எடுத்துக்க மாட்டேன், இது நிக்க மாட்டேன். நான் ஒரு நம்ம வீழ்ந்தோம் பாருங்க. வீழும் போது ரெண்டு விஷயத்தை மறந்துட்டோம், தேடல், காரியம் சாதித்தல். இந்த ரெண்டு வார்த்தை அகராதிலேயே நம்ம அகராதிலே இல்லாம போயிடுச்சு. தேடல் இல்லாத சமூகம் ஒரு சமூகமா சொல்லுங்க? நீங்க என்ன சொல்றீங்க? எல்லாரையும் குறை சொல்றீங்க. அந்த ஜாதிக்காரன் சரியில்லை, அவன் சரியில்லை, அந்த கட்சி சரியில்லை, இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, எல்லாரும் ஜெயிக்கிறான், நம்ம மட்டும் தான் ஜெயிக்கல. இந்த காலகட்டத்துல எந்த சமூகம் ஜெயிக்கல? எல்லா சமூகம், நீங்க சொல்ற எந்த சமூகத்தை சொல்லுங்க, அந்த சமூகம் நம்மளோட ஜெயிச்சிருக்கு. நாம யாரு? ஆனா நாம இன்னைக்கு ஏன் ஜெயிக்க முடியல? இதை உள்வாங்குங்க. உள்வாங்கினா மட்டும்தான் மாற்றம் ஏற்படும். இப்ப தேடலே இல்லை, காரியம் சாதிக்கிறது அதோட மோசம். ஏன்னா காரியம் சாதிக்கிறது மூலம் நமக்கு என்ன வந்துடும்? கெத்து வந்துடும், வரட்டு கௌரவம் வந்துடும். அட, நம்ம வீட்டுல நம்ம அண்ணன் தம்பிக்குள்ளேயே அப்படிதான் இருக்கும். அண்ணன் அவன் நான் பார்த்து வளர்ந்த பையன், அவன்கிட்ட போய் நான் என்னடா கேட்கறது அப்படின்னு.
உறவுக்குள்ளேயே அதுதான் அதுதான் கௌரவம்னு பார்க்கிறோம். வரட்டு கௌரவத்தை வச்சு இந்த உலகத்துல வாழ முடியாது. நான் என் சாஃப்ட்வேர் நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் லைன்ல தான் இருக்கிறேன். ஆபீஸ்லயே நம்ம பசங்கிட்ட சொல்லுவேன், டேய் யார வேண்டாம் மேனேஜர் திட்டானா உடனே கம்பெனி மாறணுன்ற இல்ல விட்டுட்டு போப் போறேன்ற. ஒருத்தன் திட்டுறானா இன்னைக்கு சூழல் சாஃப்ட்வேர் கம்பெனி எப்படி இருக்குன்னா, ஒருத்தன் திட்ட போறானா சார் நில்லுங்க சார் போய் முகத்தை கழுவிட்டு வந்து திட்டுங்கன்னா சொல்ற நிலைமையில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இது உண்மை. நீங்க எல்லாரும் ஒத்து போக நீங்க ஒத்துக்க மாட்டேங்க, நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. நம்ம ஜாதிக்குள்ள, நம்ம உறவுக்குள்ள, நம்ம சொந்தத்துக்குள்ள தவிர வெளியில நம்ம எப்படி வாழ்றோம்? இதுவே ஒரு உலக பிரச்சனை. நாம வந்து வெளியில எந்த சமூகத்திலையும் எல்லா இடத்துலயும் நம்மளை விட நல்லவங்களே கிடையாதுங்க. ஜெயில இருக்கிற அத்தனை டிரைவர்ஸ் யாரு? நம்ம மக்கள். இப்ப சசிகலா இருக்கிற யார் டிரைவர்ஸ் எப்படி நம்பிக்கையா வச்சிருக்காங்க? எல்லாரும் நம்பிக்கையா நம்மள நம்புறான், எல்லாருக்கும் நம்ம நம்பிக்கை கொடுக்குறோம். ஆனா நமக்குள்ள இதுவும் ஒரு உலக பிரச்சனை. ஏனென்றால் நான் வீழ்த்தப்பட்ட பிறகு என்னுடைய சந்தோஷத்தையும் என்னுடைய துக்கத்தையும் என்னுடைய கோபத்தையும் எனக்குள்ளே காட்ட வாழ்ந்துட்டேன். நான் எந்த சமூகத்தையும் இணைஞ்சு பயணிக்கல, எந்த சமூக தோல்லையும் நான் கை போட விரும்பல. டேய் நான் வாழ்வேன்டா, நான் தெம்புண்டா, என் குடும்பத்தை நான் காப்பாத்துவேன்டா, எனக்கு தெரியும்டா. அப்ப நான் என்ன சொல்றேன், நானு வெளியே கண்ணை திறந்தே பார்க்கல. கண்ணை திறந்தே பார்க்காம போற சொன்னா தப்பு தானே? அப்ப யார் மாறணும்? நாம மாறணும். ஆனா இந்த காலகட்டத்தில் நாம இந்த கிரிமினல் உலகில், இந்த அரசியல் கிரிமினல் வாழ்க்கையில நமக்கு ஒரே ஆப்ஷன் வந்து பட்டியல் வெளியேற்றம் தான். வேற வழியே கிடையாது. பட்டியல் வெளியேற்றம் தான் போய் ஆகணும். ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, பட்டியல் வெளியேற்றம் கிடைத்தால் மட்டும் மாற்றம் ஏற்படுமா? அதுக்காக தான் நாம் உளவியல் மாற்றம் வேணும்னு சொல்றோம். பட்டியல் வெளியேற்றம் முதல் தூண். ஆனால் அதை தாங்கி பிடிப்பதற்கான கால்கள் வேணும். அதுதான் நம்மளுடைய உளவியல், நம்மளுடைய தன்னம்பிக்கை, நம்மளுடைய சமூக மாற்றம், நமக்குள்ள உள்ள சிந்தனைகள். அதுக்கு இந்த மாதிரி அறக்கட்டளைகள்லாம் உருவாகும். ஐயா மாதிரி கல்வி எஜுகேஷன் சப்போர்ட் உருவாகும். நாளைக்கு வெளியில வந்து நிக்கிறானா அவனை காப்பாத்துறதுக்கு ஒரு வேணும். சில சமூகங்களை நம்ம அடையாளப்படுத்துறோம். சில சமூகங்களை அடையாளப்படுத்தும் போது இவன் முன்னேறிட்டான், இவன் அப்படி பண்ணிட்டானா, அப்படி கிடையாது. அந்த சமூகம், இப்ப நான் ஒரு சமூகம் தொழில முன்னேறி சொல்றோம்ல, அந்த சமூகம் ஒருத்தன் ஒருத்தன் நினைக்கல சமூக தொழில் பண்ணணும்னு, ஒட்டுமொத்த சமூகமும் நினைச்சிருச்சு. ஒட்டுமொத்த சமூகம் நினைத்த நாள் அந்த ஒட்டுமொத்த சமூகமும் செய்த பதுக்கல், செய்த பதுக்கி வித்தது, கள்ளப்படம், அதிகப்படியான விலை, எல்லா விஷயத்தையும் அந்த ஒட்டுமொத்த சமூகமும் அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. யார் யாரையும் காட்டு கொடுக்கல, யார் யாரையும் குறை சொல்லல. அதுதான் தொழில், அதுதான் தொழில் தர்மம் நினைச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த சமூகம் தொழில் சார்ந்து நகர்ந்தது. ஒட்டுமொத்த சமூகம் ஒரே நோக்கத்தில் நகர்ந்தது. தவறுனா தவறு செஞ்சான், சரினா சரின்னு செஞ்சான். அவனுக்கான கட்டமைப்புகளை உருவாக்குறான். கோயிலுக்குள்ள போகடான்னு சொன்னியா, நான் அம்மன் கோயில் கட்டா நீ வா.
கிறிஸ்தவ மதத்தை மெதுவாக முழுமையாக எடுத்துக்கொண்டது. நீ ஏன் சர்ச்சுக்குள்ள வா, ஏன் கோயிலுக்குள்ள வா, ஏன் விஷயத்துக்குள்ள வா, அதுதான் மாற்றம், அதுதான் சிந்தனை, அதுதான் தேடல், அதுதான் அவனுடைய வெற்றி. என்னை நோக்கி வர வச்சான். இன்னொரு சமூகத்தை சொல்றீங்களா, அரசியல் கந்துவெட்டி, அல்லது ரவுடிசம், சினிமா எல்லாம் ஏ டு Z எல்லாம் அவங்க இல்லை என்றால் அரசியல் கிடையாது என்ற மா உருவாக்குனாங்கள ஒரு சமூகம். அப்படி இல்லை, தனி மனிதராக நினைக்கல, ஒட்டுமொத்த சமூகமும் நினைச்சிச்சு. ஒட்டுமொத்த சமூகத்துக்குள்ளேயும் அந்த உணர்வு வந்தது. நீங்க உளவியல் மாற்றம் அது ஒட்டுமொத்த சமூகத்துக்கு ஒரு வைப்ரேஷன் வரணும். ஒண்ணுமே இல்லைன்னா இப்ப இன்னொன்னு சொல்றேன் பார்த்துக்கோங்க. சில விஷயங்கள் எல்லா விஷயத்தையும் சில பேசுவோமே. இப்ப ஒரு ஒரு இப்ப பெரிய ஒரு ஆரிய சமூகம்னு வச்சுக்கோங்க, சமுதாய பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லாம இருக்கேன். ஒரு ஆரிய ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறேன் சார் வந்து, ஏன்னா சில விஷயம் சொல்லி ஆகணும், வேற இந்த மாதிரி இருக்கலாம், வேற மாதிரில சொல்ல முடியாது. ஆரிய சமூகத்துல வந்து ஆரிய சமூகத்தை எடுத்துக்கோங்களேன். அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப ஒரு கோயில் பூசாரி இல்ல ஒரு பெரிய ஜோசியர் இல்ல பெரிய ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இல்லைன்னா பெரிய ஒரு ஏதோ ஒரு ஆள், இவங்க எல்லாமே ஒரே சமூகம் ஆரிய சமூகம்னு வச்சுக்கோங்க. அவங்ககிட்ட போயிட்டு ஒண்ணுமே இல்லை, நீங்க போயிட்டு பே இப்படி இப்படி உட்காந்துருக்கும் போது ட்ரெயின்ல போறோம், ட்ரெயின்ல போகும்போது நான் தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு போன்ல பேசணும்னா போதும், அடுத்த நிமிஷம் அவர் நம்மகிட்ட பேச ஆரம்பித்தார். ஒட்டுமொத்த சமூகமும் நம்மளை அவர்களுக்குள் உள்வாங்க வைக்குது அரசியலுக்காக. யாரும் சொல்லிக் கொடுக்கல. நீங்க அந்த சமூகம் ஒரு செயலை ஒரு கட்சி ஒண்ணு செய்யுதுன்னு நினைச்சீங்கன்னா அது சொல்லவே வேணாம், அவன் நினைக்கிறது இவனுக்கு இப்போ வந்துரும். இந்த படத்தெல்லாம் சொல்லுவாங்கல்ல, நான் நினைக்கிறது நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, நீங்க நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. அதனால்தான் அந்த சமூகம் நாளைக்காக வேலை பார்க்கல, அடுத்த இருநூறு ஆயிரம் ஆண்டு கழிச்சு அந்த சமூகம் எப்படி வாழணும்னு நினைக்கிறான் பாருங்க. அதுக்காக அந்த பவர் அவனுக்கு இருக்கனால்தான் ஒரு அமைப்பு ஒண்ணு நினைக்குதுன்னா அது எனக்கு தோணுது, அதுக்காக நான் வேலை பார்க்கிறேன். எங்க போயிட்டான் பாருங்க, நாம எங்க இருக்கிறோம்? அதனால உளவியல் பட்டியல் வெளியேற்றமும் வேணும், அதற்கு தகுந்த கட்டமைப்புகளை நம்ம ஆதரிக்கணும், அதற்கேற்ற எண்ணங்களை நம்ம வளர்த்துக்கணும், நமக்கான சர்வீஸ் ஓரியன்ட் அமைப்புகளுக்கு நம்ம ஆதரவு தரணும். நீங்க நாளைக்கு பட்டியலேற்ற வெளியே வரும்போது சில பாதிப்புகள் இருக்கு, இல்லைன்னா சொல்லக்கூடாது, சில பாதிப்புகள் இருக்கு. அந்த பாதிப்புகளை இந்த சமூகம் தான் தாங்கிக் கொள்ள வேண்டும், இந்த சமூகம் தான் கொடுக்க வேண்டும், இந்த சமூக சமூகத்துக்குள்ளிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இது எல்லாத்துக்கும் கட்டமைப்பு வேணும். அந்த ஒவ்வொரு கட்டமைப்பையும் நீங்க வரவேற்கணும். அதற்கு இந்த கட்டமைப்பு எப்படி வளரணும்? நான் அந்த மேடைக்குள்ள வந்த உடனே சார் என்ன ரெட் கலர் தொப்பி வாங்கி வச்சிருக்காங்க, இது பச்சை கலர் வாங்கி வச்சிருக்கலாமே, சார் ஏன் கண்ணாடி போட்டுக்கிறாங்க, அவங்க ஏன் கண்ணாடி போடல, இதுதான் என் கவனம் குணமா இருக்கு.
நான் இங்க வந்த உடனே இந்த அமைப்புல ஒவ்வொருத்தரும் பேசுறாங்க, இவங்களை எப்படி நான் பயன்படுத்தலாம், இவங்களை எப்படி நான் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி பாசிட்டிவா திங்க் பண்றோமா நம்ம இங்க? இன்க்ளூடிங் நானும் தான் சரி, கீழே நின்று இருக்கும் போது நான் கூட நினைச்சிருப்பேன், என்ன அவர் பெருசா எதுக்காக முன்ன முன்ன போறாரு ராஜேந்திரன் அண்ணன் அப்படிதான் நினைச்சிருப்பேன். ஆனா ராஜேந்திரன் அண்ணனை வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு சாதிக்கலாம்னு நான் நினைச்சிருந்தேன்னா நான் பல விஷயத்தை செஞ்சிருக்க முடியும். இன்னைக்கு சர்வீஸ் பண்றதுக்கு பல இடங்கள் பல மக்கள் இருக்கிறாங்க, ஆனா பயப்படுறாங்க நம்மளை பார்த்தோன்னே. ஏன்னா நம்ம எல்லாருமே நெகட்டிவை பார்த்து அவங்க காலி பண்ணிடுறோம். அவங்க இருக்கிற இடத்த முடியாம போயிருக்குது. ஒரு ரெண்டு ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒண்ணு வந்து நான் என்னுடைய விஷயத்தை, இன்னொரு விஷயத்தை நம்ம சமூக குணத்தை பத்தி பேசிக்கிறோம். இப்ப நானும் ஒரு மல்லரும் ஒரு விஷயத்துக்கு சண்டை போடுறோம்னா, சண்டை போட்டு அவர் ஒரு அமை-, அமைப்பு, அவரும் நானும் சேர்ந்து ஒரு அமைப்புக்காக ஒரு சண்டை போடுறோம் அப்படின்னா, நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அந்த அமைப்பை இல்லாம ஆக்கிடுவோம். இதே இது வேறு இரண்டு சமூகத்தில் உள்ள இரண்டு நபர்கள் சண்டை போடுறாங்கன்னா நம்மள மட்டும் சண்டை போடுவான் அவனும். ஆனா கடைசியில ஒரு முள் புள்ளி புள்ளியில வந்து நிற்பான். அந்த அமைப்பு என்னை விட்டு வேறு யாருக்கும் போயிடக்கூடாது, எந்த சமூகத்துக்கும். அப்ப அங்க என்ன பண்ணுவானா, அண்ணே நீங்க இருக்கிற நீங்க என்னன்னா வேற ஏதாவது வந்தா கை காட்டி விட மாட்டீங்களா, இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது வே-, இது செஞ்சு ஒரு தொழில் எடுத்து விட மாட்டீங்களா? அந்த மைய புள்ளியை நாம் உணர வேண்டும். அந்த மைய புள்ளியை உணராதவரை நமக்கான சாத்திய வெற்றிகள் கிடையாது. நீங்க எந்த ஆண்ட பரம்பரை வரலாறு வச்சு நாக்கு கூட உணர வைக்க முடியாது. நீங்கள் தேடல் என்ற சமூக உ-, உணர்வையும் காரியம் சாதிக்கும் என்ற உணர்வையும் எனக்குள் வாங்காத வரைக்கும் மாற்றம் ஏற்படாது. சரி, பட்டியல் வெளியிட்டிருக்கோம், கடைசியா முடிச்சுட்டு அது மூலம் முடிச்சிடறேன். நான் வந்து எனக்கு சொந்த ஊர் வந்து கொடியன்குளம், தூத்துக்குடி மாவட்டம். எங்க அப்பாவுக்கு, எங்க அம்மாவுக்கு வந்து பண்டாரம்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம். அதான் ஸ்டெர்லைட் இருக்கிற இடம் தான் பண்டாரம்பட்டி. நான் இந்த ரெண்டு ஊரையும் சொந்த ஊரா நான் கேட்க முடியாது. ஏன்னா நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் எங்க அப்பா அம்மா கல்யாணத்துக்கு முன்னாலே மெட்ராஸ் போய் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் மெட்ராஸ் தான். அப்ப நான் மதராசி தான் நான். அப்ப நான் மல்லரா கூட இங்க வந்து நிற்க கூடாது. ஏன் நிக்கிறேன் அப்படின்னா, எங்க வீட்டுல எங்க அப்பா ஜாதி ஜாதின்னு சொல்லிட்டு அப்படியே போகும்போது காதுல ஜாதி தான் என்னன்னு தெரியும். ஆனால் அதுக்குள்ள வரல. அப்ப படிச்சு முடிச்சு அந்த வேலைக்குள்ள போறோம் பாருங்க, அப்போ போல சரி எஸ்சி தலித்து அப்படின்னு உட்கார்ந்து என் கூட உட்கார்ந்து நல்லா பேசுறவனே பேசும்போது நானும் எஸ்சி தானே போது எனக்கு அந்த இடத்துல இருந்து அவங்க பேசுறதை நான் அவாய்ட் பண்ண முயற்சி பண்ணுவேன், இல்ல அங்கிருந்து எஸ்கேப் பண்ண முயற்சி பண்ணுவேன் பாருங்க. அந்த வலி ஒண்ணு இருக்கு பாருங்க, அசிங்கம் வலி, உள உளவியல் பிரச்சனை. அந்த உளவியல் பிரச்சனை நான் என்ன பண்ணுவேன்னா, எங்கேயும் போய் என்னுடைய பவரை, என் சக்தியை, என் தனித்திறமையை நான் காட்ட தவறிடுவேன், தயங்கிடுவேன். இப்படி தயங்கி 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 எங்க போயிட்டோம்? கீழே போயிட்டோம். இப்ப எந்திக்கணும்னா எங்க வேணும்? தன்னம்பிக்கை வேணும், கெத்து வேணும். இந்த உடை ஏன் போடுறோம்னு காட்ட சொல்றாங்க, ஒரு கெத்து.
நான் என்னை காட்டிக்கிற விதம் என்ன கெத்து. அப்போ என்னை பார்க்கிற விதத்தையும் அவன் சிந்தனையையும் நான் மாத்தணும். எங்க மாத்தணும்? இங்கதான் மாத்தணும். இது நம்ம தேவை. இதை அரசுகள் இந்த இந்தியாவில வாழ்ந்த அத்தனை அரசுகள் மாத்திருக்க முடியும். அத்தனை பேரும் சுயநலவாதிகளா இருந்தார்கள். அப்போ நீங்க அரசியல் எடுத்துக்கணும்னாலும் நீங்க கிரிமினலா மாறணும், உங்களை நீங்க மாத்திக்கணும்னாலும் உலகத்தோட தான் ஒத்து வாழணும். அதனால ஒவ்வொருத்தரும் காரியம் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்துல நம்ம சமூகத்துக்குள் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகாம ஜெயிக்க முடியாது. ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இது ஒரு நிமிஷம் தான் இருக்கும். பல்லாவ சென்னை பக்கத்துல பல்லாவரத்து பக்கத்துல ஒரு கடை ஓபன் பண்ணோம். அந்த கடையில வந்து ஒரு எண்ணெய் பாக்கெட் வந்து டீலர்கிட்ட இருந்து வாங்குறோம். தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்குறோம் அந்த எண்ணெய் பாக்கெட்டை. அப்ப நான் எவ்வளவு விற்க முடியும்? தொண்ணூத்தொரு ரூபாய்க்கு விற்க முடியும். ஆனா எனக்கு ஏத்தாப்புல உள்ள கடைக்காரன் தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கிறான். நான் நான் எப்படி வாங்குறேன்? தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்குறேன், அவன் தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கிறான். நான் எப்படி தொழில் பண்ண முடியும்? ஆனால் என்னை ஜெயிக்க வைக்க என் சமூகத்தால் முடியும். அதை தான் மற்ற சமூகம்லாம் பண்றான். நீங்க சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு சமூகம் ஒரே தொழில எல்லாம் அவன் தான் கடை வச்சிருப்பான். சண்டை வராது. சண்டை இருந்தாலும் பெருசா அளவு காமிக்க மாட்டான். அப்படியே சண்டை இருந்தாலும் பேசுவான் மறைமுகமா. எப்படி பேசுவான்? அண்ணே நாலு பெட்டி எடுத்தா ஒரு பெட்டி வருது, நீ நீ ஒரு பெட்டி எடுத்துக்கலானே அப்படின்னு சொல்லி நாலு பெட்டி எடுத்து வைப்போம். அப்போ ஒரு பெட்டி வருது இல்ல, அந்த ஒரு பெட்டியை பிரிச்சுக்கிட்டான் என்ன வரும்? அவனுக்கு எண்பத்தஞ்சு ரூபா தான் வரும் அவனுக்கு காசு. தொண்ணூறு ரூபாய் விற்க முடியும்ல அவனால? அப்ப இதை யாரு மாற்றினா அந்த மாற்றத்தை? அந்த கடையில இப்போ நான் வச்சிருந்த அந்த சென்னையில இருக்கிற அந்த உறவு வச்சிருக்க அந்த கடையில அந்த பகுதியில மக்கள் இருபத்தி இருபத்தஞ்சாயிரம் மக்கள் நம்ம மக்கள் வாழ்றாங்க. பல்லாவரம் எம்எல்ஏ கான்ஸ்டியூஷன்ல இருபத்தஞ்சாயிரம் மக்களுக்கு மேல இப்ப வாழ்றாங்க பல்லாவரம் எம்எல்ஏ கான்ஸ்டியூஷன்ல. அதுல நீங்க போய் ஒரு ஆயிரம் குடும்பம் வாங்கியிருந்தீங்கன்னா அவன் வந்து ரெண்டு ரெண்டு பாட்டிலா வாங்கி கடையில வச்சு வச்சு விற்கிறவன் ஒரு பெட்டி வாங்கியிருப்பான். பெட்டி வாங்கியிருந்தா அட்லீஸ்ட் எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு வாங்கியிருப்பானா? நீங்க அதே ஒரு ஐயாயிரம் பேர் வாங்கியிருந்தீங்கன்னா அவன் நாலு பெட்டி வாங்கினா ஒரு பெட்டி ஃப்ரீ அவனுக்கும் கிடைச்சிருக்கும்ல. அப்ப அண்ணாச்சியோட இவனும் சண்டை போட்டிருப்பான்ல, போராடி இருப்பான்ல, இவனு நின்றுப்பான்ல அந்த தொழில்ல. அந்த தொழில் நிக்க வைக்கிறது யாரு? யாருக்கு பொறுப்பு? யாரு பொறுப்பு? நம்மளுடைய பொறுப்பு, ஒவ்வொருத்தரோட பொறுப்பு. அரசியல் கட்சிகள் நம்மளை தோற்கடிச்சிச்சு, நமக்கு கொடுக்கல வைக்கல, எந்த கட்சி சொன்னாலும் நான் தப்புங்க. அது எல்லா கட்சியும் நம்மளை ஆதரிக்கும். நான் ஒரு கட்சி தொடங்குறேன், என் கட்சியை வளர்க்கறதுக்கு யார் நிக்கிறாங்களோ அவனை தான் நான் ஆதரிப்பேன். நீங்க எனக்கு கொடி பிடிக்க மாட்டேன்னு வந்தீங்க. என் தாத்தா என்ன பண்ணார்? தேசியம் சொல்லும் போது அவர் குடும்பத்தை நான் உழைச்சு காப்பாத்திப்பேன், எனக்கு எது வேணாம். ஆனா உணர்வுக்கு அடிமையா தேசியத்துக்கு வந்து குரல் கொடுத்துட்டு போயிட்டீங்க, கொடி பிடிச்சிட்டு போயிட்டீங்க. ஒரு காலகட்டத்துல நீங்க நகர கிராமத்துல இருந்து நகரத்தை நோக்கி நாங்க தொழில் தொழில் சார்ந்து நகரம் போது, விவசாயம் அழியும் போது, நகரம் போது நீங்க பண்ண பண்றீங்க, பிரைவேட் போனவெல்லாம் தொழிற்சங்கத்துக்கு போயிட்டீங்க.
ம- உங்க அரசு ஊழியருக்கு போனவங்களாம் எஸ்சி எஸ்டி அசோசியேஷன் போயிட்டீங்க, ரெண்டுலயும் போய் ரெண்டு எடுத்துட்டீங்களா? அங்கேயே தீவிரமா குரல் கொடுத்து அம்பேத்கரை ப- க- வந்து காப்பாத்துனதுங்க, அம்பேத்கர் உயிர் கொடுத்தது யாரு? எஸ்சி எஸ்டி அசோசியேஷன் இருக்கு. இப்ப வேணா நான் சொல்றது அப் டு எழுபது வரைக்கும் நான் பேசியிருக்கேன், எழுபது எழுபத்தஞ்சு வரைக்கும் பேசுறேன். நான் சொல்றது எல்லா விஷயங்களும் இப்ப நம்ம குணத்தை வச்சு நான் பேசவே இல்லை. எழுபது வரைக்கும் நம்ம குணம் என்ன, அந்த குணத்தை வச்சுதான். எழுபது வச்சு என் வாழ்க்கை முறை என்ன, அதை வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப எந்த காலகட்டத்தில் இன்னைக்கு ஆரியத்தை நோக்கி நோ- போறோம், இடங்கள் இருந்தது, அவர்களும் அவர்களுக்கு நிலைமை அறிந்து நம்மளை தீவிரமாக ஆதரித்தார்கள். ஆனா நம்ம என்ன பண்ணோம்? எடுத்துக்கலையே. இன்னைக்கு அங்கேயும் இடம் இல்லை, அங்கேயும் நீங்க போராடி தான் எடுக்கணும். அப்ப எ- எ- எங்க நம்ம எடுக்க முயற்சி பண்ணவே இல்லை, எடுத்துக்கவே இல்லையே. எடுத்துக்காம எந்த கட்சியை பத்தி நீங்க குறை சொல்லுவீங்க? அரசியல்னா அரசியல் செய்யணுங்க, தொழில்னா தொழில் செய்யணும். குடுப்பாலாம் கேட்கறதுக்கு இது ச- சு- இது கிடையாது. அதனால இதை பு- உணர்ந்து எல்லாருமே வந்து பண்ணுவோம். ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன், வருத்தப்படாதீங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்ச மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே யோசியுங்கள். தனி மனித மாற்றம் ஏற்படாமல் சமூக மாற்றம் ஏற்படாது. ஜெயிச்ச ரெண்டு சமூகம், எந்த எந்த சமூகத்தை வேணா தனிப்பட்ட முறையில் என்கிட்ட போன்ல வாங்க. எல்லா சமூகமும் ஒட்டுமொத்த சமூகமாக அந்த உலகில் அந்த ஒரு கருத்துக்குள்ள போகுது, உள்வாங்கிக்கிறான். நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், ஒரு மடத்துக்கு போயிருந்தேன். இது கேட்க சொல்லணும், எனக்கு ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. ஒரு மடத்துக்குள்ள போனேன். அவர் வந்து த- இந்தியாவிலேயே, நான் ஏன்னா சில விஷயங்களை மறைமுகமா சொல்றேன்னா, நம்ம சமூகம் இந்த வார்த்தைகள் சோசியல் மீடியாவா போச்சுன்னா நான் சமூகத்துல அரசியலாகவும் பாதிக்கும், பொது சமூகத்திலும் பாதிக்கும் என்பதற்காக தான் சொல்றேன். எனக்கு தனிப்பட்ட முறையில் சொல்றதுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா இது சமூகத்தை பாதிக்கும். நான் செய்யற ஒவ்வொரு தவறுகளும் சமூகத்தை பாதிக்கிறனால ஒரு மடத்துக்கு போயிருந்தேன். அதுதான் வந்து இந்தியாவிலேயே பெரிய மடம். அவங்கள பார்க்கணும்னா ஒரு பத்து செகண்ட் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எல்லா சமூகமுமே, அது ஆரியன், திராவிடன், எழுத்தியம், எந்த சமூகமா இருந்தாலும் அங்க நிக்கணும். ஆனா நம்ம கூட ஒன்னே கால் மணி நேரம் பேசுறாங்க. ஏன்னா தமிழகத்தில் நம்மளுடைய தேவை அரசியல் கட்சிக்கு தேவை. இதை கூட நம்ம உருவாக்கி அரசியல் பண்ணணும். கொடி பிடிக்கிறோம், கோஷம் போடுறோம் சோசியல் மீடியால, வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல. சரி, இதை விடுங்க. அங்க போய் உட்கார்ந்து பேசுறோம். நம்ம சமூகத்தில் உள்ள ஆளுமைகள் பேரை சொல்றோம், உடனே அவரை பத்தி அவர் சொல்றாரு. பொது சமூகத்து ஆளுமைகளை, அமைச்சர்களை பத்தி, ஒவ்வொரு விஷயத்தை பத்தி சொல்றோம், அவர் பேசுறாரு. அவர் சாமியாரா? அப்ப அந்த அங்க இருந்து என்ன பண்றாங்க? அடுத்த ஆயிரம் ஆண்டு கழிச்சு அவங்க சமூகம் எப்படி இருக்குன்றது கட்டமைப்பை அங்க பண்றாங்க. நாம நம்ம வீட்டுல கூட பண்றது கிடையாது. இதெல்லாம் வருத்தத்தோடு சொல்கிறேன். நான் வந்து பிறந்து வளர்ந்தது சென்னையில. எனக்கு ஜாதி தேவையில்லை, ஆனா எனக்கு கோபம் வருது. நான் படிக்கிற வரலாறு வேற மாதிரி இருக்கு, அப்ப எனக்கு கோபம் வருது. எவனுக்குமே இல்லாத இலக்கியம் எனக்கு இருக்கு. ஏன்னா எல்லாவனுக்கும் வந்து நம்மள எவனுக்குமே இலக்கியம் இல்லை, ஆனா எனக்கு மட்டும் புகழ்றதுக்கோ தூற்றுறதுக்கோ இலக்கியம் இருக்கு. ஆயிரக்கணக்கான இலக்கியங்கள், பள்ளு பாடல்கள். அப்ப நான் ஏதோ ஒரு இடத்துல நான் ஆண்ட பரம்பரையில தான் இருந்திருக்கேன். அதை எங்க தொலைச்சேன்?
வரலாறுகள் நிறைய சொல்லலாம், கோயில்கள் நிறைய சொல்லலாம். எல்லாரும் இதை கொஞ்சம் யோசிங்க, பேசுங்க. பட்டியல் வெளியேற்றம் கட்டாயம் வேண்டும். அந்த பட்டியலுக்கான மனநிலையும் நமக்கு வேண்டும் என்ற சொல்லி கொண்டு நன்றி வணக்கம்.